வணக்கம் நேயர்களே, Bhakthi Arul என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகா பெரியவரின் மகிமை என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து பல காணொலிகள் பார்த்து வந்திருக்கிறோம். இந்த காணொலியில் நான் பார்க்க இருப்பது மகா பெரியவரின் அருளினால் கிடைத்த பலன் நமக்கெல்லாருக்கும் எப்படி அப்படின்னு. ஒரு முறை பெரியவரை பார்ப்பதற்கு ஒரு வயதான மூதாட்டி வந்திருந்தாங்க. அப்போது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, பெரியவா மற்ற எல்லாரும் வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் நான் அந்த தானம் செய்கிறேன், இந்த தானம் செய்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அன்னதானம் பண்ண முடியுது, சத்திரம் இருக்கிறது, அப்புறம் பாடசாலை நடத்துகிறேன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நீங்களும் அனுகிரகமாக அவளுக்கெல்லாம் அப்படி பண்ணு, உனக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க. என்ன மாதிரி வயசானவருக்கு எனக்கு புண்ணியம் கிடைக்கணும்னா என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரே வியாகுலமாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கண்ணீரோட அந்த அம்மா கேட்டார். கருணைக்கடலான காஞ்சி முனிவர் அந்த மூதாட்டியே தன் கனிவான பார்வையால் பார்த்துட்டு ஒரு சிறிய சிரிப்பையும் சிரிச்சுட்டார். எல்லாருக்கும் உபாயம் இருக்கும்மா, உனக்கும் உண்டு அப்படின்னு சொன்னார். உன்னால் எது முடியுமோ அதை செய்யலாம், நான் சில குறிப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறார். நீ ஆற்றுல போயிட்டு ஒரு சின்ன கப்பில் தண்ணி எடுத்துக்கோ, பக்கத்தில் எதனா மரங்கள் இருந்தால் அந்த கப்பை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துடும். அந்த கொட்டாங்குச்சியாக இருக்கலாம், இல்லை ஒரு கப்பாக இருக்கலாம், ஒரு தொட்டியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று தண்ணியை கொண்டு அங்கே வை. பறவைகள் எல்லாம் போகிறது இல்லையோ அதெல்லாம் அதை சாப்பிடும். அது ஒரு தாக சாந்திக்கான தண்ணீர் பந்தல் அமைத்த ஒரு பலனை உனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். இவ அந்த அம்மா கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இருந்தா. அடுத்த உபாயம் சொன்னார், நீ ஆற்றுல சமைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட அரிசியில் ஒரு 10 பிடி 10 அரிசியை எடுத்து ஓரம் போய் மற்றது நீ சமைச்சிக்கோ. ஒரு பிடி எடுத்து நீ பாடசாலைக்கு நீ பிடி அரிசி திட்டத்தை எடுத்து வச்சுருவ, மற்றதை நீ சமைத்து கொள்ளவும். இந்த 10 பத்தாக சேர்ந்த இந்த விஷயமானது உங்களுக்கு ஒரு கலெக்டிவாக எடுத்துட்டேன்னா ஒரு நாள் கொண்டு போய் எறும்பு புத்துக்கிட்ட போட்டு பாரேன், அது ஒரு ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அன்னதானம் செய்த அந்த பலனை தரும் அப்படின்னு அது கொடுக்கிறார். இந்த அம்மாவுக்கு ரொம்ப குஷியாகப்படுத்து, நம்ம ஒருத்தருக்கு அன்னதானம் பற்றி சொன்னோம், பெரியவா 1000 பேருக்கு அன்னதானம் அப்படின்னு சொல்கிறாளேன்னு. அது தொடர்ந்து பெரியவா சொல்கிறா, ஒரு அரிசி நமக்கு பெரிய ஒரு விஷயமாக இருக்காது, ஆனால் இந்த எறும்புகளுக்கு ஒரு 100 எறும்பு வந்து அந்த ஒரு அரிசி பகிர்ந்து கொள்ளும். அப்போது 100 ஆத்மாக்களுக்கு நீ சாப்பாடு போடுறேன்னு அர்த்தமாயிடுறது. அப்படி பார்த்தீங்கன்னா நீ கோடிக்கணக்கான ஆத்மாக்களுக்கு நீ சாதம் கொடுக்க போகிறாய் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி இதையே நான் செய்கிறேன் பெரியவா, சித்தமாக இருக்கேன்னு சொல்லி நமஸ்காரத்தை பண்ணிட்டு கிளம்பினா அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி எளிமையின் உருவமாக நமக்கு வாழ்வின் வழிகாட்டுதலாக காஞ்சி மகாமுனிவர் இருந்ததில் சந்தேகமில்லை. ஜெய ஜெயசங்கர், அரகர சங்கர.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.